ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களின் சங்கரேஸ்வரி. கள்வனின் தீராக்காதல் அத்தியாயம் ஒன்று. விரைவு செய்தி, பிரேக்கிங் நியூஸ். பிரபல தொழிலதிபரான ஆர் எஸ் குழுமத்தின் நிறுவனர் சத்தியவதனி இன்று காலை அவரது வீட்டில் மாரடைப்பால் காலமானார் என்ற செய்தியும் அவரின் புகைப்படமும் தான் இப்போது அனைத்து செய்தி ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பகிரப்படும் பரபரப்பு தகவல். தமிழ்நாட்டு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இச்செய்தியே ஒளிபரப்பாக இதனை கண்ட மக்களில் ஒரு சிலர் சந்தோஷப்பட, ஒரு சிலர் வேதனை கொண்டு அவரின் நிலையை எண்ணி கவலையடைந்தனர். அன்றைய நாளின் விடியலிலே சத்தியவதனி பற்றிய செய்திதான். அவரின் சாகசங்கள், விருதுகள், தொழில்கள், அவர் செய்த நற்பண்புகள் இப்படி அவரை பற்றி தெரிந்தவர்கள் கூறுவதுதான் ஊடகங்களின் பரபரப்போடு பேசிக் கொண்டிருந்தது. சத்தியவதனி இறந்த நொடியே தகவல் காவல்துறை அதிகாரிகளின் மூலம் லண்டனில் இருக்கும் அவரின் மகன் விஜயநேத்திரனுக்கு சென்றடைந்தது. இருள் சூழ போகும் நேரம், பிரேத பரிசோதனை அனைத்தும் முடியும் தருவாயில்தான் அந்த மருத்துவமனைக்குள் காரில் வந்து இறங்கினான் விஜயநேத்திரன். அவர்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் சிலர் அங்கே இருக்க அவனை கண்டதுமே அவன் அருகில் செல்ல, அதற்கு முன் சத்தியவதனின் மகன் இவன்தான் என்பது புரிந்தும் செய்தியாளர்கள் அவனை சூழ்ந்து கொண்டனர். அவனிடம் மாறி மாறி கேள்வி கேட்க ஒரு கேள்விக்கு கூட பதில் கூறாத அந்த ஆறடி ஆண்மகன் தன்னை சூழ்ந்திருந்தவர்களை பார்வையாலே எரித்துவிட்டு உள்ளே நுழைந்தான். மற்றவர்கள் அவனின் முன் நின்று அவனையே கேள்வி கேட்பது என்பது பிடிக்காத ஒன்று. அவன் பேசாமல் போனதுக்கு கூட செய்தியாளர்களோ ஒன்றுக்கு இரண்டாக ஏதேதோ பேசி ஊடகங்களில் பரப்பினர். சத்தியவதனியை வைத்திருக்கும் அறைக்கு வெளியே காவல் அதிகாரிகள் சிலர் இருக்க அவர்களின் அருகில் விஜயநேத்திரன் வந்து நின்றான். சார், இவங்க தான் எங்க மேடமோட மகன் விஜயநேத்திரன் என்று அருகில் இருந்தவர்கள் அவனை அறிமுகப்படுத்த, இப்பதான் உங்க அம்மாவோட போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சது, ரிப்போர்ட் இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்திலே வந்துரும், உங்களுக்காக தான் வெயிட்டிங் நாங்க. Thank you, I want to see my mom என தன் செவிதழ் திறந்து முதல் சொல் கணீர் என உரைத்தான். எப்போதுமே விஜயநேத்திரன் இதழிலிருந்து உதிரும் சொற்கள் முன் நிற்பவர்களை ஒரு நொடி திடுக்கிட்டு அதிர வைப்பது போல்தான் இருக்கும். ஓகே, நீங்க போங்க, இந்த ரூம்ல தான் வச்சிருக்கோம் பாடிய என்றதும் அந்த அறைக்குள் அவன் மட்டும் நுழைய வெள்ளை துணியால் சுத்தி முகம் மட்டும் தெரிய அதே வெள்ளை விரிப்பில் உயிரற்ற உடலாக கிடந்தார் சத்தியவதனி. அருகில் வந்து அன்னையை கண்டவனின் கண்களோ கலங்கவில்லை, மாறாக நெஞ்சமோ குத்தி குதறி குமிறியது. கண்ணா, நீ மறுபடியும் போகணுமா? இங்கிருந்து நான் தொழிலை பாத்துக்கலாம்ல. வாய்ப்பே இல்ல, நான் போயே ஆகணும். எனக்கு இதெல்லாம் சுத்தமா செட் ஆகாது. அப்புறம் நீங்களுமே இதெல்லாம் விட்டுருங்க, தேவையில்லாம இதை பாத்துக்கிறேன்னு சொல்லி உங்க ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க.
இதுதான் தன் அன்னையிடம் தான் நேரில் கண்டு பேசிய கடைசி வார்த்தைகள். அதன் பின் அலைபேசியில் பேசிய போது கூட இதே வார்த்தைதான். ஆனால் அவனின் நெஞ்சத்திலோ பதியவில்லை. தான் கூறியதும் அன்னை கேட்கவில்லை, அன்னை கூறியதும் தான் கேட்கவில்லை. அதனால் நடந்த விளைவுதானோ இதோ இன்று இப்படி. ஒருவரின் அருமை இருக்கும் போது தெரியாது, இல்லாத பின் தான் உணர முடியும் என்பார்களே, அதே போல்தான் இப்போது விஜயநேத்திரன் உணர ஆரம்பித்தான். விதி அவனை இன்றிலிருந்து ஒரு புது பாதைக்குள் இழுத்துச் சென்றது. இந்த பாதை அவனுக்கு எவ்வாறு இருக்கும்? மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸில் உடலை ஏற்றி அங்கிருந்து செல்ல செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் நிறுவனத்தில் பணிபுரியும் மேலதிகாரியே பதில் கூறினர். அதில் தெரிந்த தகவல் அவர்களின் வீட்டில் நாளை இறுதி சடங்கு நடக்கப் போகிறதென. மறுநாள் அந்த பிரம்மாண்டமான மாளிகை போன்ற வீடே பொலிவற்று காணப்பட்டது. வீட்டில் உள்ளே பார்க்கிங்கிலும் சரி, கேட்டின் வெளிப்புறத்திலும் சரி, எங்கும் வாகனமும் பாதுகாப்பு காவலரும் தான் நிரம்பி வழிந்தனர். தொழில் சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது ஒரு சில அரசியல் பிரமுகர்கள், சினிமா தயாரிப்பு நிறுவனம் சார்ந்தவர்கள் இறுதிச் சடங்குக்கு வருகை புரிந்த வண்ணம் இருந்தனர். விஜயநேத்திரனோ வெள்ளை உடையில் கண்ணாடி பெட்டிக்குள் மலர்கள் சூழ விழிமூடி கிடந்த அன்னையைத்தான் நிமைக்காது பார்த்து கொண்டிருந்தான். தன்னை எப்படி அவர் விட்டுச் செல்லலாம்? மனமோ வேதனை கொள்ளாது மாறாய் அவரை எண்ணி தீயாய் எரிந்தது. அந்த நொடியிலும் கூட மௌனமோடு மனதில் சீறிக்கொண்டிருந்தான். யார் வருகிறார்கள், யார் செல்கிறார்கள், தன்னிடம் யார் துக்கம் விசாரிக்கிறார்கள் என்று எதுவும் உணராது தனி மரமாய் சிலையென நிற்க அதற்கு அன்னையை தான் வசைப்பாடினான். எதுக்குமா என்னை இப்படி நிக்க வச்சீங்க? ஏன் நான் சொன்னதை நீங்க கேட்கல? ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க? எனக்குன்னு யார் இருக்கா சொல்லுங்கம்மா. நினைத்தவனின் விழிகளிலோ ரத்த சிகப்பாய் மாறியது. பின் இறுதி ஊர்வலத்திற்கு பாதுகாப்போடு ஏற்பாடுகள் துவங்க அன்னையின் சடலத்தின் முன்னே விஜயநேத்திரன் சென்றான். அதனைத் தொடர்ந்து செய்தி மற்றும் ஊடகங்களின் நேரடி ஒளிபரப்பு செய்தனர். சத்தியவதனியின் மதிப்பும் மரியாதையும் என்ன என்பதை இன்னும் அவர் பெற்று வளர்த்த செல்ல செல்வ மகன் கூட அறியாதுதான் இருந்தான். பின் செய்ய வேண்டிய அனைத்து இறுதி சடங்குகளும் மரியாதையோடு மகனாய் இருந்து தன் கடமையை சரியாக செய்தான். இருள் சூழ போகும் நேரம் அசதியோடும் மனச்சோர்வோடும் வீட்டுக்குள் நுழைந்தவனோ நேராக மாடியேறி தன் அறைக்குள் வருடங்கள் கடந்து நுழைந்தான். பஞ்சு மெத்தையும் உடன் அன்னையும் தானும் சேர்ந்து எடுத்த புகைப்படம் இரண்டும் அவனை வரவேற்க அதனை கண்டவாறு சரிந்தவனோ அப்படியே விழிமூடினான். ஏசியின் குளிர் தன்னை தாக்குவது கூட உணர முடியவில்லை. உடலும் மனமும் இறுகி போய்தான் இருந்தது.
விஜயநேத்திரன் சிறு வயதிலிருந்தே செல்வ செழிப்பின் பணத்தின் அருமை தெரியாது வளர்ந்தவன். எதிலும் நிலையில்லாது இருப்பவன். பள்ளி படிப்பு முடியும் வரை மட்டும்தான் இங்கே இருந்தான். பின் சுதந்திர பறவையை பறக்க வெளிநாடு சென்று விட்டான். கண்டிப்பு காட்டுவதிலும் சரி, பாசம் காட்டுவதிலும் சரி, சத்தியவதனி மகனை சரியாகத்தான் நடத்துவார். ஒரு சில நேரங்களில் அன்னையின் செயலுக்கு முரணாகத்தான் இருப்பான். அப்படித்தான் அன்னை கூறியபடி பிசினஸ் பற்றி படிக்காத சம்பந்தமே இல்லாத கேட்டரிங் படித்தான். சரி, விருப்பப்பட்டு படிக்கிறான் என விட்டால் படித்து முடித்துவிட்டு சில நாட்கள் தான் நிலையாக இருந்தான். பின் அதுவும் இல்லை. காரின் மீது அதீத நாட்டம் கொண்டு கார் ரேசர் ஆக வேண்டுமென பயிற்சி எடுத்து நாட்களை செலுத்தி வருகிறான். இது என்று அலுப்பை தருமோ அப்போது வேறொன்றுக்கு நிச்சயம் தாவி விடுவான். எதை நினைக்கிறானோ அதை மட்டுமே செய்ய விரும்புபவன். மற்றவர்கள் சொன்னால் மட்டும் வேணுமென்றே கேட்டுக்கொள்ளாதவன். முக்கியமாக இவனின் அன்னை சத்தியவதனிக்கு பிடிக்காத ஒன்று என்றால் இவனின் செய்கை மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் பெற்றவளின் மனம் நினைக்கும் வார்த்தைகள் இதுலதான் நிரந்தரமா இருக்க மாட்டிக்கான். வாழ்க்கை உறவுன்னு வந்துட்டா நிரந்தரமா இருப்பானா என்றுதான். ஆதவனோ இந்த உலகத்தை காண வந்துவிட விஜயநேத்திரின் அறையில் இருந்த இன்டர்காம் ஒலித்தது. மல்லாக்க படுத்திருந்தவனோ சத்தம் உணர்ந்து லேசாக விழித்திறந்து மறுபடியும் திரும்பி படுத்துக் கொண்டான். மறுமுறையும் அழைக்க தேடி தழுவி அதனை எடுத்து செவியில் வைத்தான். ஹலோ, குட் மார்னிங், பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா இருக்கு சார் என்று ஒருவனின் குரல் வர, யார் நீங்க? நித்திரையோ இன்னும் முழுதாக நீங்காது கேட்டான். நான் உங்க வீட்டு சர்வன்ட் கேசவன் ஸ்பீக்கிங் சார். ஓ அப்படியா, சரி சரி வரேன் என கூறிவிட்டு வைத்தவனோ சில நிமிடம் சென்ற பின்னே பட்டன பதறி அடித்துக் கொண்டு எழுந்தான். அதன் பின்னே அவனுக்கு தான் இருக்கும் இடமும் சரி, நடந்த நிகழ்வுகளும் சரி நினைவுக்கு வந்தது. திரும்பியவனின் விழிகளில் அன்னையின் புகைப்படம் விழ அதனை கரங்களில் எடுத்தான். விஜய் கண்ணா, அடே எழுந்துருடா. தன்னை தட்டி எழுப்பும் அன்னையின் வார்த்தைகள் இன்னுமே செவியில் ஒலிக்க, I am really miss you mom. வார்த்தைகள் சிதற கலங்கி கொண்டு கூறியவனோ அன்னையின் புகைப்படத்தை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். பத்து மணி போல் கீழே இறங்கி டைனிங் டேபிளில் அருகே நெருங்கி வரும் போதுதான் பசி என்பதையே உணர்ந்தான். முழுதாக அவன் உண்டு இரண்டு நாட்கள் சென்றது. எப்படித்தான் உண்ணாமல் இருந்தான் என்பது அவனுக்கே ஆச்சரியம்தான். யூனிஃபார்ம் உடை அணிந்து டைனிங் டேபிள் அருகே இருந்த பணியாளன் ஒருவன் அவனுக்கு நாற்காலியை நகர்த்திவிட அமர்ந்தான். இன்னொரு பெண்மணி வந்து உணவினை பரிமாற உள்ளுக்குள்ளோ சுல்லன கோபம். காரணம், அவன் சாப்பிடும் உணவினை அவன் மட்டுமே தேர்ந்தெடுப்பான்.
முன்னே இருப்பவளின் மீது சீற்றத்தை காட்டாது சற்று பொறுமையோடு, என்ன இது அதிரும் குரலில் கேட்டான். அதிரும் குரல் தான் அவனுக்கு பொறுமையோ? உண்மையிலே கோபத்தை காட்டினால் எதிரே இருப்பவர்கள் பஸ்மமாகித்தான் விடுவார்கள். எப்பவும் இந்த மாதிரி தான் இங்க பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவாங்க. பயத்தோடு நடுங்கிக் கொண்டு அப்பெண் கூற, இதுவரைக்கும் சரி, ஆனா இனி என்ன செய்யணும் என்கிட்ட கேட்டுதான் செய்யணும். ஓகே சார் என்றதும் ஒரு வாய் எடுத்து உண்ண பசிக்காக இறங்கியதை தவிர ருசியாய் இறங்கவில்லை. உண்டு முடித்து அங்கிருந்து சென்று விட்டான். யாரிடமும் எதுவும் பேசவில்லை, கேட்கவும் இல்லை. அதனைத் தொடர்ந்து வந்த நாட்கள் காரினை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றால் இரவில்தான் வீட்டுக்கு வருவான். ஒரு சில நேரங்களில் மது போதையில் நுழைபவனோ அப்படியே சோஃபாவிலே சரிந்து விடுவான். வேலைக்காரர்கள் அந்த வீட்டில் வேலையாளியாகவும் காவலாளியாக மட்டுமே இருந்தனர். ஒரு வாரம் கூட சென்றிருக்காத நிலையில் ஒரு நாள் பகலிலே நடு கூடத்தில் அமர்ந்து மதுபானம் அருந்த முன்னால் தொலைக்காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. அவனின் ஒரு கையில் சரக்கு கோப்பை, இன்னொரு கையில் ரிமோட், இரண்டுமே சிக்கிக் கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்றிலும் நிலையில்லாது மாறி மாறி வைத்துக் கொண்டே வந்தவனின் கரங்களோ ஒரு நொடி அப்படியே நின்றது. விரைவு செய்தி, பிரேக்கிங் நியூஸ். ஆர் எஸ் குழுமத்தின் நிறுவனர் சத்யவர்ணி இறந்துவிட்ட நிலையில் இனி அந்த நிறுவனத்தை பார்த்துக் கொள்ளப் போவது அவரின் மருமகள் மகிழினி என்று ஒளிபரப்பாகியது. அதோடு மட்டுமல்லாது அந்த பெண்ணும் தன்னை அறிமுகப்படுத்தி நிறுவனத்தின் முன்னே நேரலையில் இருக்க அதனை கேட்ட விஜய் நேத்திரனுக்கு கட்டுப்படுத்த முடியாத ஆத்திரம், கோபம் சினத்தோடு கையில் இருந்த கிளாஸை பறக்கவிட சில்லாக நொறுங்கியது. யார் இவ? என்ன தைரியம் இருந்தா இப்படி சொல்லுவா? பற்களை அழுத்த கடித்துக் கொண்டு எழுந்தவனோ செல்ல பார்க்க அவனின் கைபேசியில் குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. உங்க அம்மாவோட இறப்பு யதார்த்தமா நடந்ததுல தற்கொலையே கிடையாது, திட்டமிட்ட சதி பண்ணு கொன்னுட்டாங்க என்ற குறுஞ்செய்தியை கண்டவனுக்கோ சர்வமும் சூடேறியது. எதிரே தொலைக்காட்சியில் அப்பெண், கையிலோ குறுஞ்செய்தி. தொலைக்காட்சியில் ஓடிய செய்தியும் அவனின் அலைபேசியில் வந்த குறுஞ்செய்தி இரண்டையும் பார்த்த வண்ணமே இருந்தவனுக்கு ஆயிரம் குழப்பங்கள். எப்படி இது சாத்தியமாகும்? அம்மா இருந்ததுக்கான ரிப்போர்ட்டை கூட மறுநாள் என்கிட்ட வந்து கொடுத்தாங்களே, அதுல நெஞ்சு வலின்னு தானே இருந்தது. விசாரிக்கும் போது கூட பார்த்தவங்க கூட அதைத்தானே சொன்னாங்க. பின்ன எப்படி? யார் இதை எனக்கு அனுப்புனது? ஒரு புறமாய் எண்ணி குழம்பியவனோ எதிரே இருந்த பெண்ணை கண்டான். இவன் யாரா இருக்கும்? எதுக்காக இப்படி சொல்றான்? எனக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படி என் அம்மாக்கு இவன் மருமகளா வருவா? எங்க கம்பெனியை ரன் பண்ண இவ யாரு? ஒருவேளை இந்த மெசேஜுக்கும் இவளுக்கும் சம்மதம் இருக்குமா? இவதான் பண்ணிருப்பாளோ? அது எப்படி இவ இப்ப இப்படி சொல்லலாம்? ஓ, நினைத்து சீறியவனோ புயலென வெளியேறினான். அதே நேரம் இங்கே ஆர் எஸ் குழுமத்தின் தற்போதைய புது நிறுவனரான மகிழினி தன் நேரலையை முடித்துக்கொண்டு சத்தியவதனி அறையின் அவரின் இருக்கையில் அமர்ந்தாள். முன்னே இன்னும் சத்தியவதனி பெயர் பலகை இருக்க உள்ளே ஒருவர் அனுமதி கேட்டு நுழைந்தார். மேடம், நீங்க நேற்று சொன்ன மாதிரியே மீட்டிங் எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. டைரக்டர், ஷேர் ஹோல்டர் மத்த எல்லாருமே ரெடியா இருக்காங்க என்றதும் எழுந்தவளும் ஓகே வாங்க போகலாம் என்று முன்னே செல்ல வந்தவரோ பெயர் பலகையை மாற்ற முயற்சித்தார். என்ன பண்றீங்க நீங்க? இல்ல மேடம், உங்களோட நேம் போர்டு வேண்டாம், அவங்களோடதே இருக்கட்டும் என்றவளோ வெளியேறி சென்றுவிட பின்னே வந்தவரும் சென்றார். சத்தியவதனி இல்லை என்றாலும் அவரின் செயல்களும் நினைவுகளும் என்றும் இருக்கும் என்பது போன்றே அந்த பெயர் பலகை காட்சியளித்தது. பின் மீட்டிங் அறையில் அனைவரும் முன்னே மடிக்கணினியின் கோப்புகளோடு அமர்ந்திருக்க உள்ளே நுழைந்தாள் மகிழினி. அவளை கண்டதும் அனைவரும் எழுந்து நிற்க அவள் அமர்ந்து அமரக்கூறியதும் அமர்ந்து கொண்டனர். அவள் யாரென மறுபடியும் அங்கே அறிமுகப்படுத்திக் கொண்டு இப்போது நிறுவனத்தின் நிலவரம் என்ன என்பது பற்றியும் கேட்டறிந்து கொண்டிருந்தாள். இதில் அவள் இப்போது கத்துக்குட்டி என்று அவர்கள் நினைத்திருக்க அதற்கு மாறாய் இருப்பதை முன்னே இருப்பவர்கள் அறியவில்லை. ஒரு வாரத்திற்கு ஒரு முறை சத்தியவதனி இப்படி மீட்டிங் நடத்துவார் என்பது அவள் அறிந்த ஒன்றே. திரையின் நிறுவனத்தில் ஏற்ற இறக்கம் மதிப்பு பட்டியல் என்று பகிரப்பட்டு விளக்கிக் கொண்டிருக்க கவனமோடு முதலில் கேட்டாலே தவிர ஒன்றுமே கூறவில்லை. அந்த நொடி புயலென அறையின் கதவு திறக்க விழிகளை கூசும் வெளிச்சமும் படர்ந்தது. யாரென அனைவரும் காண சீற்றமோடு நின்றிருந்தான் விஜயநேத்ரன். இதனை எதிர்பார்த்த மகிழினியும் இவ்வளவு விரைவில் எதிர்பார்க்கவில்லை. அன்னையின் இருக்கையில் முன்னே தலைவியாக அமர்ந்திருப்பவளை கண்டவனோ, ஏ யார் நீ, எழுந்துரு முதல்ல இரைச்சலோடு கத்தினான். தன் செவியை மூடிக்கொண்டு எழுந்தவளோ கரங்கள் இரண்டையும் குறுக்காக கட்டிக்கொண்டு, எதுக்காக இப்படி கத்துறீங்க மிஸ்டர் விஜயநேத்ரன் நிமிர்வோடு கேட்டாள். ஏய் யார்டி நீ, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகாத போது நீ எப்படி என் அம்மாவுக்கு மருமகளாகுவ என்க. ஓ, அத என்கிட்ட கேட்டா என்ன மருமகளாக்குனா உங்க அத்தை கிட்ட போய் கேளுங்க என கூறியவளின் குரலில் ஒரு விதமான திமிர் தென்படுவதை கண்டு கொண்டான். என்ன எங்க அம்மா இல்லைன்னு என்ன வேணாலும் பண்ணுவியோ, அவங்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு கேக்குறியா? கத்தியவனோ அங்கிருந்தவர்களை பார்த்து, இங்க பாருங்க, இவ என்னோட ஒய்ஃப் இல்ல, இவளை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கூட இல்ல, அப்புறம் எப்படி இவ என் அம்மாக்கு மருமகளாகுவா? அப்படியே இவ சொன்னால் நீங்க எப்படி நம்பலாம்? இதுக்கு முன்னாடி நீங்க இவளை பார்த்திருக்கீங்களா எங்க அம்மா கூட? கேட்க அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு குழம்பினர். முதல்ல நீங்க வெளியில போங்க விஜயநேத்ரன். செக்யூரிட்டி மீட்டிங் நடக்கும்போது அனுமதி இல்லாம யாரையும் விடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அவனுக்கு பின்னே இருந்தவர்களிடம் மகிழினி கூற, ஏன் இங்க வந்தா உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு இவங்களே கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுவாங்கன்னு தெரிஞ்சிருச்சோ?
ஏளனத்தோடு கேட்டான். வார்த்தைய பார்த்து பேசுங்க. அப்படி தாண்டி பேசுவேன், சொல்லு. நீ எப்படி என் அம்மாக்கு மருமகள்னு சொல்லலாம்? அப்புறம் நீங்க இவளை பார்த்திருக்கீங்களா? இல்ல இல்ல, எப்படி நம்பலாம் நீங்களும்? சீறியவனுக்கு சிறு துளி கூட ஆத்திரம் என்பது அவனுக்கு குறையவே இல்லை. மேடம், நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி நாங்க உங்களை பார்த்ததே இல்லையே. அதுவும் போக சாரு அவரோட ஒய்ஃப் இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க மருமகளாக்குவீங்க? இப்போ எப்படி இந்த கம்பெனியை நீங்க ரன் பண்ணலாம் என்று அப்போதுதான் அங்கிருந்தவர்களுக்கு புதைந்திருந்த அறிவோ தட்டி எழுப்பியது. அசர்வலா என்ன மகிழினியே? அங்கிருந்தவர்களை கண்டு கைத்தட்டியவளோ, அது சரி, நீங்க ஏன் இந்த கேள்வியை இவ்வளவு நேரம் கேட்காம என்னோட கணவன் வந்து கேட்டதுக்கு அப்புறம் கேக்குறீங்க? இதழ் வரைய லேசான புன்னகையோடு கேட்டாள். பதில் கூற முடியாது அமைதியாக இருக்க, ஏய் யாரு உன் புருஷன்? நேரத்தை கடத்தி மழுப்பாத, இப்படி சீட் பண்றதுக்காகவே சுத்துவீங்களோ? I call the police கூறியவனோ தன் கைபேசியை எடுக்க, சீட் பண்றதாவே இருந்தாலும் இப்படி ஆழம் பார்த்து காலை விட்டுருப்பேன். பொய் சொல்றேனே வச்சுக்கோங்க, எப்படி என்னால இங்கே இப்படி வந்து நிக்க முடிஞ்சிருக்கும்? ஒருவேளை உங்களுக்கு இது இல்லையோ என அவள் மூளையை தொட்டு அவனுக்கு சைகையால் காட்ட பெண்ணென போராது கரங்களை ஓங்கினான். அதனை புரிந்து இறுக தன் முழு பலத்தையும் கொண்டு தடுத்தவளோ, இப்படித்தான் பொண்ணுங்க கிட்ட நடந்துப்பீங்களா கேட்க அவனின் பொறுமையோ எல்லை மீறியது. பட்டன கரங்களை உதறியவனோ, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, முதல்ல வெளியில போடி ஆக்ரோஷமாய் கத்த, முடியாது, நான் தான் இதை பாத்துக்கணும், என் அத்தை சொல்லியிருக்காங்க. கரங்களை கட்டிக்கொண்டு முகத்தை திருப்பி கூறினாள். தலைமுடியை கோதிக்கொண்டவனோ, எப்ப எப்படி சொன்னாங்க உன்கிட்ட இது எப்படி? நான் இதை நான் நம்ப மாட்டேன் என்க. அப்படியா? அப்ப இங்க பாருங்க, என் அத்தை அதான் சத்தியவதனியோட பையன் தான் இவருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இதுக்கு முன்னாடி இவரை நீங்க நேர்ல பாத்திருக்கீங்களா என்று தன்னை துளைத்த கேள்வியை அவர்களிடமே திருப்பி விட்டாள். ஆனா மேடமோட ரூம்ல போட்டோல பாத்திருக்கோம் என வேகமோடு பதில் கூற, இப்படித்தான் யார் என்ன கேட்டாலும் சொன்னாலும் நம்பிடுவீங்களோ? இதோ நிக்கிறாரே இவரு என்னோட ஹஸ்பண்ட் தான். ஆனா பாருங்களேன், அவருக்கு ஏது தெரியல. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க கல்யாணம் முடிஞ்ச கொஞ்சம் மாசத்துல இவருக்கு கார் ரேஸ் மூலமா ஒரு விபத்தாயிருச்சு. இப்ப சில வருஷமா தான் நடந்த எல்லாமே மறந்து போச்சு என்று ஒரு புது கதையை அழகாக உரைத்தாள். ஸ்தம்பித்து நின்றவனோ ஒரு நொடி உண்மையிலேயே நம்பிவிட்டான் என்றுதான் கூற முடியும். அப்படி அவன் அமைதியாக இருந்தான். பின் சட்டென சுதாரித்து தங்களை பைத்தியமாக்க பார்க்கிறாள் என்பது புரிய, சிக்குனானா சிவனாண்டி, ஏய் என்ன அடுத்த புது கதையா? அப்படியா, சரி, உனக்கும் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு ஆதாரம் இருக்கும்ல, அதை காட்டு. அப்படி இல்லைன்னா என் அம்மா உன்னைத்தான் இந்த நிர்வாகத்தை பார்க்க சொன்னாங்க அப்படிங்கிறையே, அதுக்கு ஆதாரத்தை காட்டு. எங்க வந்ததும்ல அதை கேட்டிருக்கணும். எத்தனை தடவை தோத்தாலும் மறுபடியும் தோக்குறதுலே தான்ப்பா இருக்கா மனதிற்குள் நினைத்து கொண்டவள், சத்தியவதனிக்கு உதவியாளராக இருந்த ராமமூர்த்தி என்பவர் இப்போது இவளுக்கு உதவியாளராக இருக்க, அவரை கண்டு நான் மார்னிங் கொடுத்த ஃபைல் எடுத்துட்டு வாங்க என்றதும் அவரும் சரி என்று அதனை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தார். அந்த ஃபைலை அனைவருக்கும் கேட்கும்படி வாசிக்க கூறவே அவரும் ஒலிபெருக்கியின் முன்னே சென்று வாசிக்க ஆரம்பித்தார். அதில் விஜயநேத்திரன் மகிழினி இருவருக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பதிவு திருமணம் முடிந்து அதுவும் சாட்சி கையெழுத்தாக சத்தியவதனி இவளின் குடும்பத்தாரும் கையொப்பம் போட்ட தெளிவாக இருந்தது. அந்த திருமண சான்றிதழை வாசித்து காட்ட அந்த நொடியே அனுமதி வாங்கி கொண்டு உள்ளே வந்து நின்றார் ஒருவர். இவர் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், சத்தியவதனி அத்தையோட ஃபேமிலி வக்கீல் என அனைவரிடமும் கூறி அவரை பார்த்து, சார் அதுல இருக்கிற சைன் என் அத்தையோடது, அதான் என் மாமியாரோட தானே, கொஞ்சம் செக் பண்ணி சொல்றீங்களா? அதுவும் போக அவங்க உங்ககிட்ட சொன்ன ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் பத்தியும் சொல்லிருங்க என்றதும் அவரும் சரி என்று அதனை பார்த்தார். ஆமா, இது மேடமோட கையெழுத்து தான். இனி இந்த நிர்வாகம் கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே என் மருமக மகிழினி தான் பாக்கணும்னு சொல்லி இவங்களையும் என்கிட்ட நேர்ல காட்டி தான் சொன்னாங்க என கூறவே இப்போது நூறு சதவீதம் உறுதியாக யாரால் என்ன கூற முடியும்? அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த விஜயநேத்திரனுக்கு மூக்கறுபட்டதை போன்ற உணர்வு. அனைவரின் முன்னால் தன்னை அவமானப்படுத்தியவரை விடக்கூடாது என்ற உறுதியை தன் நெஞ்சுக்குள் பதித்துக் கொண்டான். அந்த நொடி அவனின் முதல் எதிரியாக அவளாகத்தான் இருந்தாள். அதே தீர்ப்பார்வையை இன்னும் அவளிடம் வீசியவாறே இருக்க நிமிர்வோடு அவனை கண்டு நின்றாள். என்னாச்சு, அமைதியாயிட்டீங்க? பேசுங்க. சின்ன பொண்ணு நினைச்சீங்களா? சின்ன பொண்ணாவே இருந்தாலும் சத்தியவதனி மருமக. புருவம் உயர்த்தி வெற்றியை கண்ட களிப்பில் கூறவே அவனின் அருகில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் உதறிவிட்டு சென்றான். அவன் சென்ற பின்னே மழை பொழிந்து ஓய்ந்தது போல் உணர்ந்தவளோ தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு வந்த வக்கீலுக்கு நன்றி கூறினாள். பின் அவரும் சென்றுவிட மறுபடியும் அந்த மீட்டிங்கை நடத்தி முடித்து மதிய நேரத்துக்கு மேல் அவளின் அறைக்கு வந்தாள். மாலையோடு சிரித்த முகமாக போட்டோவில் இருந்த சத்தியவதனியை கண்டவளோ மெல்லிய சிரிப்பு ஒன்றை சிரித்துவிட்டு தன் அலைபேசியை எடுத்தாள். ஹலோ, நான் தான் பேசுறேன். நினைச்ச மாதிரியே இந்த ஆபீஸ்க்குள்ள புகுந்துட்டேன். நான் எதிர்பார்த்தது நடந்தது, ஆனா பிரச்சனை இல்லாம முடிஞ்சது. ஓகே, இனி நான் அடுத்த வீட்டுக்குள்ள நுழைய பாக்குறேன். சரி, நான் கவனமாவே இருந்துக்கிறேன் என கூறி அலைபேசியை வைத்து அடுத்து என்ன என்பதை திட்டமிட்டாள். எதிராளியாக இருந்தால் தானே விளையாட்டு சுவாரஸ்யமாக இருக்கும். சும்மா இருந்த தீய வார்த்தையால பத்த வச்சுட்டா இனிதானே இருக்கு இவளுக்கு வினைய விளையாட்டும். நன்றி.